அரசியல் களத்திற்கு அன்போடு வரவேற்கிறோம். ஒரு தனியார் நிறுவனத்தில் மேலே இருந்து கீழே விழக்கூடிய, அறுந்து விழக்கூடிய அந்த மிஷினால் உடனடியாக உடல் நசுங்கி தந்தையுடைய கண் முன்னாடியே ஒரு மகன் உயிரிழக்கிறார். இந்த சம்பவம் வேற எங்கேயும் நடக்கலை. நாரவாக்கம் என்ற ஒரு ஊரில், மரக்காணத்துக்கு பக்கத்தில் நாரவாக்கம் என்ற ஊரில் ஒரு எஸ்பிஎல் நிறுவனம் இருக்குது. எஸ்பிஎல் கம்பெனி செய்யூரில் இருக்குது. அதை எதிர்த்து தான் நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். அந்த நிறுவனத்தில் நடக்குது. நடந்த உடனே நம்ம இன்றைக்கி அது சம்மந்தமாக இன்றைக்கி மரக்காணம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி கேட்கும் பொழுது பாதியில் பேசிகிட்டே இருக்கும்போது ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. அதுக்கு பிஎம் முடிஞ்சுதா, எந்த எந்த ஹாஸ்பிட்டலில் முடிஞ்சது, பாடியை கொடுத்து விட்டாச்சா, என்ன தேதின்ற தகவலை கேட்கும் பொழுது ஃபோனை கட் பண்ணுறாங்க. என்ன நடந்ததுன்றதை விசாரிக்க முடியாத ஒரு சூழல் இருக்குது. தந்தை கண் முன்னே மகன் பரிதாபமாக, அதுவும் ஒரு மிஷின்னு, கலவை மிஷினுடைய அந்த இயந்திரம் வந்து மேலேருந்து கீழே விழுந்து அவர் ஸ்பாட்லேயே உடல் நசுங்கி செத்து போகிறாருன்றதெல்லாம் பார்க்கும் கேட்கும் பொழுதே வருத்தமாக இருக்குது. வட மாநிலத்தை சார்ந்தவர், ஒரிசாவை சார்ந்தவர். வலி வேதனை உணர முடியறதுனால இந்த பதிவுகள் போட்டுட்ருக்கோம். அதற்கு ஒரு பத்து நாளைக்கு அப்புறமா ஒரு பீகாரை சார்ந்தவர் ஒரு வாகன விபத்தில், அதே நிறுவனத்தின் வாகன விபத்தில் உயிரிழக்கிறார். கடந்த பத்து நாளைக்கு முன்னாடி பெருந்துறவுன்ற ஒரு பகுதியில் அந்த எஸ்பிஎல் கம்பெனியினால் ஏற்பட்ட உயிரிழப்பு, ஒரு ஆட்டோவில் வந்துட்டு இருந்த இரண்டு நபர்கள் உயிரிழந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் செய்யூர்லேயே இருக்கக்கூடிய எஸ்பிஎல் நிறுவனத்தில் இது போன்ற அசம்பாவிதங்கள் நடந்திருக்கிறதா சொல்கிறாங்க. ஏன் பாதுகாப்பு குறைபாடுகள் என்ன தான் இருக்குது அங்கே? ஹரியானாவை சார்ந்த ஒருத்தர் இறந்துருக்காரு. என்ன என்ன பாதுகாப்பு குறைபாடுகள்? இல்லை, ஒரு ரிட்டையர்டு ஏடிஎஸ்பி ஒருத்தர் அங்கே வேலை செய்கிறாரு. அவர் தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி நான் மிகப்பெரிய அதிகார வர்க்கம், ஒரு சில ஏடிஎஸ்பிலாம் இருக்காங்க, ரிட்டையர்டு ஏடிஎஸ்பிலாம் இப்போவும் பணியில் இருப்பது போன்றே ஒரு பாவனையை காட்டுவாங்க. அதே மாதிரி தான் இப்போ இருக்கக்கூடிய அந்த உதயகுமார்ன்ற ஒரு ரிட்டையர்டு ஏடிஎஸ்பி ஃபோன் போட்டு ஏடிஎஸ்பி என்னது ஏடிஎஸ்பின்ற மாதிரி ஒரு மரியாதை குறைவான வார்த்தையை, தங்கமான மனுஷன் டிஎஸ்பி, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, சல்யூட் அடிப்பார். ஏன்னா நேர்மையின் சிகரமாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறார் எங்கள் டிஎஸ்பி. ஆனால் பப்ளிக் முன்னாடி ஃபோனை எடுத்து ஏய் டிஎஸ்பி சீக்கிரம் வரமாட்டியா, ஃபோனை எடுக்க மாட்டியான்னு ஒருமையில் பேசுறது, இதெல்லாம் நான் பார்த்தேன். ஒரு முறை வீடியோ எடுத்தேன்னா நீங்கள் ரிட்டையர்டு ஏடிஎஸ்பி இல்லை, ரிட்டையர்டு எஸ்பியாக இருந்தாலும் செய்தால் தவறு தவறு தான்.
இந்த தவறை செய்வது, இந்த ஒருமையில் காவல்துறை அதிகாரிகளை கண்டமணிக்கு பேசுறதுன்றது உதயகுமார் அவர்களுக்கு எச்சரிக்கையாக சொல்கிறோம். இனிமே இது போன்ற தக ச சம்பவங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ரிட்டையர்டு ஏடிஎஸ்பியாக கூட இருங்க, உங்கள் மீது வழக்கு தொடுக்கப்படும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இன்னொரு விஷயமும் சொல்லிட்டு அலையிறாங்க, ஆளும் கட்சியின் முக்கிய பிரமுகருடையது எஸ்பிஎல் நிறுவனம், அதனால் யாராலையுமே ஒன்றும் பண்ண முடியாதுன்ற மாதிரி ஒரு மாய தோற்றத்தை உண்டு பண்ணுறீங்க. இது ஆட்சியாளர்களுக்கு அசிங்கத்தையும் களங்கத்தையும் ஏற்படுத்துறீங்க. எந்த ஆளுங்கட்சி முக்கிய பிரமுகரோடது நீங்கள் சொல்லுங்கள்? எந்த ஆளுங்கட்சி முக்கிய பிரமுகரோடது? ஆளுங்கட்சியின் எந்த முக்கிய புள்ளி அதை சொல்லுங்கள். ம் எத்தனை உயிர்களை இது வரைக்கும் பலி கொடுத்துருக்கோம் இந்த எஸ்பிஎல் என்ற ஒரு நிறுவனத்தினால? எத்தனை கோடி மதிப்பிலான மண் கொள்ளை போயிருக்கிறது? ஒருத்தர் சொல்கிறாரு, ஒரு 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 பிடபிள்யூடி அதிகாரி சொல்கிறாங்க, இது அரசாங்க வேலைக்கு போகுதுன்னு சொல்லிட்டு. ஒரு மூளை உள்ள சாதாரண மனுஷன் கூட சிந்திப்பான், அரசாங்க வேலை எது? அரசாங்க வேலை அரசு ரோடு போட்டு கொடுக்குறாங்க, இது அரசாங்க வேலையா? சரி, ரோடு போடுறதுக்குன்னு ஒரு கான்ட்ராக்ட் ஒருத்தர் கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த கான்ட்ராக்ட் கொடுத்தவருக்கு என்ன பேஸில் கான்ட்ராக்ட் கொடுத்துருப்பாங்க? இந்த ரோடு போட்டு முடிப்பதற்கு ஒரு டெண்டர் கொடுப்பாங்க. ஒரு பத்து பேர் டெண்டர் போடுறாங்கன்னா அந்த பத்து பேரில் யார் கம்மியாக கோட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கொடுப்பாங்க. அதெல்லாம் ப்ரொசீஜர். ஆனால் அதெல்லாம் இல்லை. இப்போது யார் அரசாங்கத்திற்கு வேண்டப்பட்டவர்களோ அவர்களுக்கு கொடுப்பாங்க, அது செகண்டரி. ஒரு ரோடை போட்டு முடிக்கிறதுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு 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 ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பத்து கோடின்னு வச்சுக்கோங்களேன். அந்த பத்து கோடி ரூபாய்க்கு மணல் ஜ என்னென்ன அதற்கான தேவைகள் இருக்கோ, தாறு இதெல்லாம் ப்ரொடெக்ஷன் பண்ணுறதுக்கு என்ன காஸ்ட் வரும்ன்றதை அனலைஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் பத்து யூனிட் ஒரு பேச்சுக்கு ஒரு கணக்குக்கு பத்து யூனிட் மண் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நூறு யூனிட் எடுக்கிறீங்க. பத்து யூனிட்டுக்கு தான் அரசாங்கத்துக்கு காசு கட்டுறீங்க. நூறு யூனிட் எடுக்கிறீங்கன்னா மீதி இருக்கக்கூடிய அந்த தொண்ணூறு யூனிட்டுக்கான விலை யாருக்கு போய் சேருது? அதற்கான லாபம் யாருக்கு போய் சேருது? தனியார் டெண்டர் எடுத்திருக்கக்கூடிய அரசாங்கத்தின் வேலை தான் அதை தனியாருக்கு டெண்டர் கொடுத்துருக்காங்க. மிஸ்டர் பிடபிள்யூடி அதிகாரி அவர்களே, ஏடி அவர்களே, தெளிவாக சொல்கிறோம். அந்த டெண்டர் எடுத்திருக்கக்கூடிய நிறுவனத்திற்கு தான் லாபம் அதிகமாக போய் சேருது. இப்போது பத்து லட்சம் ரூபாயில் ஒரு கான்ட்ராக்ட் முடி பத்து கோடி ரூபாயில் முடிக்கிறேன்னு சொல்கிற கான்ட்ராக்டுக்கு மூலதன பொருட்கள் குறைஞ்சது நாலு கோடி ரூபாய் மேன் மேன் பவர் வேணும், இதெல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு கோடி ஆறு கோடின்னு வச்சுக்கோங்களேன். மீதி நாலு கோடியில் அவங்க என்னென்ன செலவுகள் போதோ அது மீதி அவங்களுக்கு லாபம். ஆனால் ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள மண்ணை அரசாங்கத்திடமிருந்து எடுத்துக்கொண்டு எடுத்துக்கொள்வேன் என்று வாக்குறுதி கொடுத்து விட்டு அதற்கான அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட்டுட்டு அஞ்சு கோடி ரூபாய் ஆறு கோடி ரூபாய் மதிப்புள்ள மண்ணை எடுக்கும் பொழுது யாருக்கு லாபம்? தனியாருக்கு லாபமா? தனியாருக்கு லாபம். ஒவ்வொரு ஏரியிலையும் மண் எடுக்கும் பொழுது கூட பிடபிள்யூடி அதிகாரி இருந்து அதை வாட்ச் பண்ணணும். ஆனால் அதை வாட்ச் பண்ணுறது இல்லை. இன்றைக்கி நம்ம எர்ணசித்தி ஏரியில் இதை நம்ம ஒரு மிகப்பெரிய குறையாகவும் குற்றச்சாட்டாகவும் வச்சோம். இது சம்மந்தமாக கலெக்டர் அணுகணும். அங்கே மண் எடுப்பது தடுக்கப்பட்டிருக்கு.
இதன் மூலமாக விவசாயிகளின் வாழ்வாதாரம் பெருகும். அது நமக்கு நிச்சயமாக சொல்கிறோம், அனைவருக்கும் பலனுள்ள ஒரு விஷயமா இருக்கும். இப்போ மண் எடுப்பது தடுக்கப்பட்டிருக்கு, மண் நிரவிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அதில் நடந்திருக்கக்கூடிய முறைகேடுகளை கண்டுபிடித்து முறைகேடுகள் செய்தவர்களுக்கு பல கோடி ரூபாய் அபராதம் அரசாங்கம் விதிக்கும் வரை ஓய மாட்டோம். அதற்காக கோர்ட்டை நாளை நாட இருக்கிறோம், லேட்லாம் இல்லை, நாளைக்கு நாட இருக்கிறோம். அதே போன்று வெளிமாநில தொழிலாளர்கள் எத்தனை நபர்கள் இந்த நிறுவனத்தில் வேலை செய்கிறாங்க, எஸ்பிஎல் நிறுவனத்தில், அதற்கான கையேடு இருக்கா, புத்தகம் வச்சுருக்கணும் இல்லையா, ரிஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணணும், அது இருக்கா, அவர்களுடைய ஆதார் நகல்கள் வாங்கி வச்சுருக்காங்களா, ஏற்கனவே உயிரிழந்திருக்காங்க இல்லையா, உயிரிழந்தவர்களுக்கு நிறுவனத்திலிருந்து ஒரு செட்டில்மெண்ட் போகணும், ஒரு அமௌண்ட்டு போய் அவங்களுக்கு போய் சேரணும், அது சேர்ந்துருக்கான்றது எல்லாத்தையுமே நம்ம வந்து கோர்ட்டு மூலமாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம்னு இருக்கோம். என்றும் மக்கள் பணியில் தொடர்ந்து செயல்படுவோம். எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் அத்தனை எதிர்ப்புகளையும் படிக்கட்டுகளாக மாற்றி நிச்சயமாக வெற்றி பெறுவோம். நன்றி அருமை உறவுகளை, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்.